ஆ, படம் நல்லா இருந்துச்சு.
ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு?
ஆ, நல்லா தான் நடிச்சிருக்காரு ஹீரோ.
நல்லா நடிச்சிருக்காரா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல?
ஆ,
என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப?
இது அந்த லவ், அந்த எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரோ அதான்.
இல்ல இந்த லவ் பண்றாங்க.
ஆமாம்.
பாட்டுல எப்படி இருக்கு படத்துல?
ஆ, பாட்டு நான் டீசெண்டாக தான் இருந்துச்சு.
டீசெண்டா இருந்துச்சா?
ஆ, ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு படத்துல?
ஆ, சூப்பராக தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
ஹீரோயின் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க.
ஆ, நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு எதாவது இந்த படத்தை பத்தி சொல்லணும்னு சொல்லுவீங்க?
கேட்கல.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
இது அந்த லவ் இதனால தான்.
புரியல.
எந்த அளவுக்கு அந்த ஹீரோ வந்து ஹீரோயின் லவ் பண்ணதுனால தான்.
ரொம்ப நல்லா ஸ்கிரீன் பிளே எழுதிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு?
செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு, டீசெண்டாக தான். ஆ.
கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸா? ட்விஸ்ட் வந்து ப்ரெடிக்டபிள் தான்.
ரொம்ப பார்க்கலாம் கண்டிப்பா.
ஆ, ஓகே, பார்க்கலாம்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
படம் சூப்பரா இருக்கு. படம் எண்ட் ட்விஸ்ட் நல்லா இருக்கு ப்ரோ. கதையே சூப்பரா இருக்கு. லவ் ஸ்டோரின்னு சொன்னா லவ்ல இருக்க சஸ்பென்ஸ் த்ரில்லர் வந்து வந்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு?
ஆ ஆ ஹீரோ எல்லாமே புது டீம், ஆனா புதுசு மாதிரியே தெரியல.
ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு?
எல்லாமே எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோயினும் நல்லா ரொம்ப நடிச்சிருக்காங்க.
டைரக்ஷன் எப்படி இருக்கு?
ஆ, டைரக்ஷன் நல்லா தான் இருக்கு.
நீங்க இந்த படத்தை பத்தி யாராவது சொல்லணும்னு என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் இப்ப இருக்கிற ஹார்ட் ஆஃப் the டாபிக்ல அது நல்ல ஆஹ் இப்ப நடக்கிற சுச்சுவேஷனை ஐ மீன் இது ஈக்குவல் பண்ற மாதிரி இருக்கும் அந்த படம். இப்ப நடக்கிற ஜென்ரேஷன் எல்லாத்துலயும் ஈக்குவலான ஒரு விஷயம் நடக்கிற ஜென்ரேஷன்ல கரண்ட் ஜென்ரேஷன்ல கமிட் ஆகிற மாதிரி ஒரு படமா இருக்கும்.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? இது சினிமாட்டோகிராஃபி, ஸ்கிரீன் பிளே
எல்லாமே சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படத்தை? இது எல்லாம் உங்களுக்கு எதனா இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லுவீங்க?
ஆஹ் அப்படி எதுவும் இல்லை, பட் நல்லா எண்ட் ட்விஸ்ட் நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆ, எண்ட் ட்விஸ்ட் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சா?
ட்விஸ்ட் நல்லா இருக்கு.
ஓவரால் எவ்வளவு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
செவன் கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென் செவன்.
டென்னுக்கு செவன் கொடுப்பீங்களா?
தான் பார்த்தோம் நாங்களே. படம் வேற லெவல்ல இருந்துச்சு.
ஹீரோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஹீரோ பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் ப்ரோ.
ஹீரோயின் எப்படி வச்சிருக்காங்க?
அந்த கான்செப்டே கொஞ்சம் புது கான்செப்டா இருந்துச்சு. படம் பரவாயில்ல, ஒர்த்து. ஏன்னா எந்த ஒரு ட்ரக்ஸ் யூஸ் பண்ற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே காமிக்கல. படம் ஒர்த்து ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் வந்து பாதியில இருந்தா பார்த்தேன். ஆனா பாதியில இருந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டா இருந்தது.
செகண்ட் ஹாஃப்
செகண்ட் ஹாஃப்ல பயங்கரமா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டா இருந்தது பார்க்க.
படத்துல வந்து இந்த சினிமாட்டோகிராஃபி, மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அதான் அதெல்லாம் ஒர்த்து ப்ரோ. ஓகே தான்.
நல்லா இருக்கா? இது ஒரு இது கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் தான் ப்ரோ ஹைலைட். நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
டிஃப்ரெண்டா இருந்துச்சா?
ஆமா
ஓவராலா எத்தனை மார்க் கொடுப்பீங்க டென்னுக்கு?
ப்ரோ, டென்னுக்கு டென்னே கொடுக்கலாம் ப்ரோ. ஒர்த்து ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
அவ்வளவு சூப்பரா இருக்கா?
பேசு பேசு. இல்ல, அவரு இல்ல, அவர் அப்புறமா எடுத்துக்கலாம். அவரு தான். அந்த நாட்கள் படம் நீங்க நடிச்சிருக்கீங்க. ஆடியன்ஸோட படம் பார்த்து எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்?
இல்ல, ஆக்சுவலா எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா இது டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டா இருக்கு. ஸோ எல்லாருமே பிடிச்சிதான் பாக்குறாங்க. அண்ட் படம் போறது தெரியல. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தான் வந்து பார்த்துட்டு சொல்லணும். நாங்க சொல்லிடுவோம், பட் நீங்க பார்த்துட்டு சொல்றதுதான் உண்மை. ஸோ நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
தமிழ்ல வந்து நீங்க இந்த தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலா ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணாங்க. நாங்களும் அப்படிதான் ஃபீல் பண்ணோம். அது கொஞ்சம் அவங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் போது we felt really good. நீங்க தான் பார்த்துட்டு சொல்லணும் ப்ளீஸ். புது படம்ன்ட்டு யாரும் பார்க்காம இருக்க வேணாம். தயவு செஞ்சு தியேட்டருக்கு வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Okay sir.
చెప్పు చెప్పు చెప్పు.
Yeah, நல்லா இருக்கு படம். இந்த படம்ல நான் நடிச்சது, நான் நடிச்சேன். இந்த படம் தான் நான் நடிச்சேன். இந்த படம் நல்லா இருக்கு. அது we tried something new. Everything was unique. Even the acting, cinematography, everything is completely unique. So இந்த ஃப்ரெஷ் ஃபீல், ஃப்ரெஷ் ஃபீல் வருது, ஃப்ரெஷ் ஃபீல் வருது. If you watch the movie and support us, எல்லாமே debuts, with your blessings will achieve.
நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே புதுசு இந்த மூவில. So you all should support us.
ஆமாம்.
ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது? அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க?
ஆ
ஆடியன்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது?
You watched with audience, no? How you feel?
யா, எல்லாம் they they scream for some scenes. எல்லாரும் uh, நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. Tamil audience, from Tamil audience I'm receiving so much love that I really like it so much. Yeah.
படம் பார்த்து என்ன சொன்னாங்க?
Sorry.
பார்த்தவங்க என்ன சொன்னாங்க?
Movie చూసిన తర్వాత ఏం చెప్పారు audience?
I haven't even uh, spoke with them yet. Uh, they told me, they greeted me for my acting, uh, we for my struggle and all. Uh, they greeted and
ஆக்சுவலா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்துட்டு வேற மாதிரி நாங்க ஆக்ட் பண்ணியிருப்போம். அது ஆக்சுவலா நீங்க பார்த்தா தான் புரியும். எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னலா கனெக்ட் ஆனாங்க. ஸோ அது சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்தது.